வணக்கம் அன்பான உள்ளங்களே, கூப்பிய கைகள். இன்று நாம் உலகின் மிகச் சிறந்த ஆன்மீக நூலான பகவத்கீதையின் வாழ்வுப் பாடங்களைப் பற்றி விரிவாக அறிந்து கொள்ளப் போகிறோம். கீதையை பலர் ஒரு சமய நூலாக நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அது வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலைக்கும் வழிகாட்டும் ஒளிக்கதிர். ஒரு போர்க்களத்தில் தொடங்கிய இந்த உரையாடல் உலகம் முழுவதும் வாழும் கோடிக்கணக்கான மக்களின் மனதிற்கு அமைதியும் துணிவும் அளித்து வருகிறது. களரியின் தொடக்கம். குருக்ஷேத்திர போர் தொடங்கப் போகிறது. இரு தரப்பிலும் வீரர்கள் ஆயுதம் ஏந்தி நிற்கிறார்கள். அந்த நேரத்தில் பாண்டவர்களின் வல்லமைமிகு வீரன் அர்ஜுனன் தனது ரதத்தை மத்தியிலே நிறுத்தச் சொல்கிறான். அவன் இரு தரப்பிலும் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்று பார்க்க விரும்புகிறான். அப்போது அவன் கண்டது அதிர்ச்சி அளித்தது. தனது சொந்த மாமன், ஆசிரியர், தம்பி, உறவினர், நண்பர்கள் அனைவரும் எதிரே நிற்கிறார்கள். அந்த காட்சி பார்த்ததும் அர்ஜுனனின் உள்ளம் நடுங்கியது. அவன் கையில் இருந்த வில்லை கீழே விழுந்தது. அர்ஜுனனின் குழப்பம். அர்ஜுனன் சிந்தித்தான், இவர்கள் எல்லோரும் என் குடும்பத்தினர். இவர்கள் மீது நான் எப்படி அம்பு எய்ய முடியும்? அவர்களை அழித்தால் என்ன பயன்? வெற்றி கிடைத்தாலும் அது சாபமாகி விடும். நல்லதை செய்ய வேண்டும் என்று வந்த நான் இப்போது பாவம் செய்வதற்கான பாதையில் நிற்கிறேன் என்று மனம் வலித்தது. அந்த தருணத்தில் அவன் ரதத்தில் அமர்ந்திருந்த கிருஷ்ணரிடம் தலை குனிந்து சொன்னான், கேசவா, என் மனம் குழம்பி விட்டது. நான் எதுவும் புரிந்து கொள்ள முடியவில்லை. நீயே சொல்ல வேண்டும், என்ன செய்வது சரி? கிருஷ்ணரின் முதல் அறிவுரை. அப்போது கிருஷ்ணர் மெதுவாக புன்னகைத்து அர்ஜுனனிடம் சொன்னார், அர்ஜுனா, உன் முன் நிற்பவர்கள் உடல்கள் மட்டுமே. ஆன்மா எப்போதும் அழிவதில்லை. உயிர் பிறப்பதில்லை, இறப்பதில்லை. உடல் அழிந்தாலும் ஆத்மா நிலைத்திருக்கும். நீ பார்க்கிறாய் என்றால் இந்த போர் ஆன்மாவின் போர் அல்ல, தர்மத்தின் போர். ஆகையால் நீ உன் தர்மத்தை செய்ய வேண்டும். கர்மயோகம். கிருஷ்ணர் கூறிய மிக பிரபலமான செய்தி இதுதான், உன் செயலைச் செய், பலனை பற்றி கவலைப்படாதே. இது தான் கர்மயோகம். நாம் செய்ய வேண்டிய கடமை என்ன என்பதை உணர்ந்து அதை மனச்சாட்சியோடு செய்வதே உண்மையான கர்மம். நல்லது செய்வோம் என்றால் சில சமயம் தடைகள் வரும். பலன் தாமதமாக வரும். சில சமயம் அது நம்மை எட்டாமல் போகலாம். ஆனாலும் செயல் நிற்க கூடாது. ஏனெனில் நம் கடமை தான் நமக்கு சொந்தம், பலன் நம்முடையது அல்ல. ஜஞ்ஞான யோகம். கிருஷ்ணர் அடுத்து அறிவின் பாதையை எடுத்துச் சொன்னார். ஜஞ்ஞான யோகம் என்பது உண்மையை தெரிந்து கொள்ளும் பாதை. நாம் யார்? உடலா? ஆத்மாவா? உடல் தற்காலிகம். இன்று உள்ளது, நாளை இல்லாமல் போகும். ஆனால் ஆத்மா நிலை பெற்றது. அதை அறிந்த மனிதன் எதற்கும் அஞ்சமாட்டான். அவன் பிறப்பையும் இறப்பையும் கடந்து விடுவான். உலகின் வலி, துக்கம், பயம் அனைத்தையும் வென்று விடுவான். பக்தி யோகம். அதன் பிறகு கிருஷ்ணர் பக்தியின் பாதையை எடுத்து கூறினார். என்னை அன்போடு நினைத்தாலே போதும், நான் உன்னோடு இருப்பேன் என்று அவர் வாக்குறுதி அளித்தார். பக்தி என்பது கைகளில் பூ வைத்து வழிபடுவதால் மட்டுமல்ல. மனம் தூய்மையாக, கருணையோடு, அன்போடு இருப்பதே உண்மையான பக்தி. நமக்குள் நம்பிக்கை இருந்தால் கடவுள் எப்போதும் நம்மோடு இருப்பார். சமநிலை வாழ்க்கை. கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் சொல்லினார், மிகவும் சாப்பிடக்கூடாது, மிகவும் தவமாடி உடலை வாட்டிக்கொள்ளவும் கூடாது.
வாழ்க்கையில் சமநிலையே ஆன்மீகத்தின் சாவி. இன்று நம் வாழ்க்கையிலும் இதுவே முக்கியம். அதிக ஆசை வந்தால் மனம் கலங்கும். அதிக சோம்பல் வந்தால் வாழ்க்கை வீணாகும். ஆனால் சமநிலையில் வாழ்ந்தால் நிம்மதியாக இருக்க முடியும். தர்மத்தின் வெற்றி. கிருஷ்ணர் விளக்கினார், அர்ஜுனா, நீ தர்மத்திற்காக போராடுகிறாய். இந்த போர் உனக்கு ஒரு கடமை. அதனால் அஞ்சாதே. தர்மம் எப்போதும் வெல்லும். நம் வாழ்க்கையிலும் நாமும் பல சோதனைகளை சந்திக்கிறோம். சில நேரங்களில் அநீதியும் வலிமையோடு நிற்பதைப் போலத் தோன்றலாம். ஆனால் காலம் போக அது சிதறும். நீதியும் உண்மையும் எப்போதும் நிலைத்திருக்கும். வாழ்க்கை பாடம். நண்பர்களே, பகவத்கீதையின் ஒவ்வொரு அத்தியாயமும் ஒரு பாடமாகும். 1. கர்மம் செய்யும் துணிவு. 2. ஆன்மா அழிவதில்லை என்ற நம்பிக்கை. 3. பக்தியில் நிலை பெறுதல். 4. சமநிலையோடு வாழ்தல். 5. தர்மத்தின் பக்கம் நிற்கும் துணிவு. இவை எல்லாம் நம் நாளாந்த வாழ்க்கைக்கு வழிகாட்டுதலாகும். அர்ஜுனன் கிருஷ்ணரின் வார்த்தைகளை கேட்டபின் குழப்பத்திலிருந்து விடுபட்டான். அவன் வில்லை மீண்டும் எடுத்தான். மனதில் உறுதியும் துணிவும் வந்தது. அவன் தன் கடமையைச் செய்ய தயாரானான். அதுபோல நாமும் வாழ்க்கையில் வரும் சோதனைகளைச் சந்திக்க துணிவோடு நிற்க வேண்டும். கீதையின் பாடங்களை மனதில் நிறுத்திக் கொண்டால் எதையும் வெல்ல முடியும். நண்பர்களே, செர்ரி பிலாசம் பகவத்கீதையின் அறிவுரைகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லப்பட்டவையாக இருந்தாலும் இன்றும் நமக்கு ஒளியாக திகழ்கின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், சூப்பர் உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் அம்புக்குறியுடன் செல்போன். மேலும் ஆன்மீக கதைகள், வாழ்க்கை வழிகாட்டுதல்கள் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மணி நன்றி. கூப்பிய கைகள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.